இன்னைக்கு இந்த லைவ் யாருக்காக எதுக்காகன்னா, கரூர்ல இப்ப புதுசா முளைச்ச ஒரு காளான், காளா மீன்ஸ் அந்த விஜய்னு நீ நல்லா படம் நடிச்சிட்டு இருக்கிற, அரசியலுக்கு வர்றது உன்னோட சொந்த விருப்பு, அது வந்து யாரும் கேட்கவும் முடியாது, தடை பண்ணவும் முடியாது. ஆனா ஒரு பாதுகாப்புன்னு, அதாவது எங்க நெட்வொர்க்கு கம்மியா இருக்கிறதுனால என்னோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ண, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவதுங்க இந்த விஜய் அவர்கள் வந்து கொஞ்சமாவது யோசிச்சு பண்றாரா, இல்ல யோசிக்காம பண்றாரா, இல்ல ஒரு கட்சியில இருக்கிற இந்த ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, எத்தனை பேர் வருவாங்க என்னன்னு ஒரு முன்னேற்பாடு இல்லாம இன்னைக்கு முப்பத்தொன்பது பேர் செத்துருக்காங்க. அத சின்ன குழந்தைங்க, அஞ்சு வயசு நாலு வயசு குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. இதுக்கெல்லாம் திரு விஜய் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு? என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏங்க விஜய், எங்க தலைவர் அரசியலுக்கு வரலன்னு சொல்லி நிறைய பேர் குதிச்சிங்க, தையா தக்கன வானத்துக்கு பூமி குதிச்சிங்க. அதுக்கு நான் அன்னைக்கே விளக்கம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்ப நான் விளக்கம் சொல்றேன். இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் நடக்குங்கிறனாலதான் எங்க தலைவர் வந்து உங்க குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு அறிவு சொல்லிட்டு அரசியலுக்கு வரல. அவர் ஒரு தீர்க்க தரிசி, வாழும் மகான் உத்தமர், எங்க தலைவர் வாழும் மகான் சூப்பர் ஸ்டார் அவர். இந்த விஜய் தம்பி வந்து எல்லாம் சிரிக்கிறான்னு சொல்லி பூனை புடக்காலையில சிரிச்சுதான் எல்லாம் அரசியலுக்கு வராங்கன்னு சொல்லி, நீங்க ஒரு படத்துக்கு எவ்வளவு எத்தனை கோடி ரூபாய் பணம் வாங்குறீங்க, உங்க ஆட்கள் எத்தனை கோடிக்கு அந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க, அது உங்கள் பர்சனல், அது உங்க தனிப்பட்டது, அது யாரும் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த முப்பத்தொன்பது குடும்பத்துக்கு விஜய் நீங்க வாழ்நாள் செட்டில்மெண்ட் உங்களால பண்ண முடியுமா? திரு நடிகர் விஜய் அவர்களுக்கு தான். ஏய், உங்களால வாழ்நாள் செட்டில் பண்ண முடியுமா விஜய் அவர்களே? உங்களுக்கு தான். எப்படியும் நாளைக்கு திங்கக்கிழமை தமிழ்நாடு அரசாங்கம் நாளைக்கு உங்க மேல வழக்கு தொடரும், கட்டாயம் சட்டம் தன் கடமை செய்யும். இப்ப இந்த முப்பத்தொன்பது பேர் செத்ததுக்கு நீங்க தானே பொறுப்பாக முடியும், நீங்க தான் ஆர்த்ரேஸ், சரியா? எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. உங்ககிட்ட பணம் இருக்கு விஜய், விஜய் உங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனால் நல்ல மனசு இல்லை, இது கொஞ்சம் கம்மியா இருக்கு, தெரிஞ்சுக்கணுங்க தம்பி விஜய் அவர்களே. இப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களுக்கு பெஸ்ட் சீமான் எவ்வளவோ பரவாயில்லையாட்டு இருக்குது. ஆமா, ஆஹ் விரை எடுத்த பண்ணி மாரி, அதாவது கொட்டை எடுத்த பண்ணி எப்படி ஃபீலுங்கன்னு கத்தும், அந்த மாதிரி கத்தினாலும் சீமான் அவர்கள் வந்து சில நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவார்.
ஆனா vijay தம்பி, நீங்க பண்ணுனது வந்து ஏற்க முடியாது, மன்னிக்க முடியாது. ஆமா, நீங்க சட்டத்துக்கு முன்னாடி நீங்க ஆயிரம் பொய் சொல்லலாம், ஆயிரம் கதை விடலாம். ஆனால் தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த முப்பத்தி ஒன்பது பேர் செத்து இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கவலைக்கிடமா, பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி ஒரு ஏழு பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் உங்க பாவ கணக்குல தான் வந்து சேரும். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க vijay அவர்களே? வாழ்நாள் செட்டில் எங்களுக்கு பண்ணுவீங்களா? அட வாழ்நாள் செட்டிலே நீ பண்ணாலும் ஒரு அஞ்சு வயசு குழந்தைலாம் செத்து இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஆ, தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது, அந்த பிஞ்சு குழந்தைலாம் செத்து போச்சு. பாவம் இல்லையா? இந்த பாவத்தெல்லாம் நீங்க கையேந்திட்டீங்க vijay. உங்க குடும்பத்தை நீங்க முன்ன பாருங்க vijay. உங்க பையன் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கான். ஆ, அவன் இன்னைக்கு வந்து சினிஃபீல்ட்ல ஒரு டைரக்டரா வந்துட்டு இருக்கான். உங்க பொண்டாட்டி இருக்கு, உங்க அப்பா அம்மா இருக்காங்க. ஏங்க உங்க குடும்பத்தை நீங்க முன்ன பாருங்க, அப்புறம் நீங்க நாட்டுக்கெல்லாம் வந்து கத்த கட்டலாம். சரியா? உங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. எனக்கு நல்லா தான் பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல. போடுங்க. உங்க உங்க இதுலயே வந்து நிறைய லாயர்லாம் இருக்காங்க. எனக்கும் வக்கீல்லாம் நானும் வச்சிருக்கிறேன், போடுறேன். நானும் ஒரு கேஸ் போடுறேன் உங்க மேல நான் போடுறேன். என்னங்க அது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சு உங்க சௌகரியத்தை நீங்க பண்றீங்க. ஏன் இத்தனை கோடி சொத்து வச்சிருக்கீங்களா? கரூர்ல மீட்டிங் போட்டீங்களா? பிரைவேட்ல செக்யூரிட்டிங்க ஒரு நூறு இருநூறு பேர்த்த போடுறத ஏன் பணம் செலவாகுமா? ஏங்க vijay பணம் செலவாகுமா? பிரைவேட் செக்யூரிட்டி கார்டு சொன்னா வர்றாங்க, வருஷப்படுத்துறாங்க, தள்ளுமுள்ளு இல்லாம இங்க சீர்படுத்துறாங்க. ஏன் அதை நீங்க பண்ணல? எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி நீங்க எங்க பர்மிஷன் கேட்டீங்க. பத்தாயிரம் பேர்னு மனசார நீங்க வாய் கூசாம போய் பேசி பத்தாயிரம் பேர்த்து நீங்க கேட்டிருக்கீங்க. அங்க வந்தது ஐம்பதாயிரத்துக்கு மேல. அப்புறம் சாவாம என்ன பண்ணுவாங்க? இதான் உன் வீட்டுல வேணாம், நீ செஞ்ச தப்புக்கு உங்க வீட்டுல இருக்குன்னு ஏன் சொல்லணும்? உனக்கு அறிவில்ல. தப்புங்க vijay, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. இந்த பாவத்தெல்லாம் எப்படிதான் தீர்க்க போறீங்களோ ஒன்றும் புரியல. vijay அவர்களுக்கு வன்மையை நான் கண்டிக்கிறேன். நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா உங்க மேல வழக்கு தொடர போறாங்க. உங்க உங்களுக்கு ஆகாதவங்க அது இயற்கை தானே. உண்மையா சுயநலம் இல்லாம வழக்கு பதிவு பண்ணும். மற்ற அரசியல்வாதிகளுக்கு நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, சுயநலம் இல்லாம உண்மையை மட்டும். ஆனா vijay பண்ணது தப்பு தான், அவர் மேல வழக்கு தொடர்ந்தே தீரணும். இந்த முப்பத்தொன்பது குடும்பங்கள், இன்னும் சில குடும்பங்கள் அங்க கவலைக்கிடமா இருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்நாள் செட்டில்மெண்ட் vijay அவர்கள் பண்ணணும். பண்ணிட்டு தான் நீங்க அரசியலுக்கே வரணும். அதுக்கு முன்னாடி நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் எங்க தலைவரோட ரசிகர்கள் ஓட்டு உங்களுக்கு கிடையாது vijay, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. நானே சீமானை சந்திக்கலான்னு தான் இருக்கேன். கூடிய விரைவில் நானே சீமானை சந்திக்க தான் போறேன்.
இந்த மாதிரி தற்குறிகள்லாம் உங்களுக்கெல்லாம் அரசியல் அனுபவம் இல்லாம வந்து உள்ள பூந்துக்கிட்டு கோல் எடுத்தவன் கொண்டக்காரன், தலை எடுத்தவன் தண்டக்காரன்ற கதையா நீங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் இன்னும் கத்துக்க வேண்டிய நிறைய இருக்குதுங்க விஜய். எனக்கு மகன் அன்றே சொன்னார், என்னோட சுயநலத்துக்கு என் ரசிகர்களை நான் பலியிட மாட்டேன். அன்னைக்கு சொன்னது இப்ப நேத்து புரிஞ்சுதுங்களா? ஏன் எங்க தலைவர் அரசியல் ஏய் வாய்விடுறா. அன்னைக்கு எங்க தலைவர் ஏன் சொன்னாரு இப்ப தெரியுதுங்களா? இதுதாங்க தீர்க்கதரிசி எங்க மகான். உங்க குடும்பத்தை பாருங்க, இன்னுமே எங்க தெய்வம் சொல்றாரு, உங்க குடும்பத்தை பாருங்க, அப்புறம் நாட்டை பாருங்க. இதுதான் எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. பத்து ரூபாய் பணத்தை வச்சுக்கிட்டு நானும் தான் சிஎம் ஆக போறேன், நானும் தான் சி டைரக்டா எந்த அனுபவம் டைரக்டா சிஎம் ஆவாராம். யாரு? விஜய் தம்பி. உடனே சிஎம். என்னங்க இது? சினிமாவில கூட அதை கட் பண்ணி கட் பண்ணி ஆக்ட் பண்ணுவாங்க. இவர் பண்றது ரொம்ப முடியலைங்க. ஆனா ஜனங்களே உஷாரா இருந்துங்க. வணக்கம் என் அருமை சகோதரர் டார்கெட் கணேஷ் பிரதர், வணக்கம் பிரதர். திரு சாய் முரளி அவர்களே வணக்கம். எம்எஸ்பி ரோஹித் வணக்கம் பிரதர், வணக்கம். இல்லைங்க, இவர் பண்றது சரியில்லைங்க. விஜய் பண்றது சரியில்லை. மதிப்பிற்குரிய அறவேக்காடு விஜய் அவர்கள் பண்றது முற்றிலும் சரியில்லை. பாவத்தெல்லாம் எங்க கையேந்த போறாரு, இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் தேட போறாரோ தெரியல. முப்பத்தொன்பது குடும்பங்க. அந்த போட்டோ எல்லாம் பார்க்க பார்க்க வயிறு வாயெல்லாம் பத்திட்டு போகுது. தம்பி விஜய் அனுபவிப்பீங்க, கட்டாயம் அனுபவிப்பீங்க. காவலர்களே, ரொம்ப நாள் கழிச்சு நான் லைவ் வந்திருக்கேன். தயவு பண்ணி இந்த லைவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நல்லா ஃபுல்லா ஃபிளாஷ் பண்ணி விடுங்க. உலகம் ஃபுல்லா ஃபிளாஷ் பண்ணுங்க. கழுவி கழுவி ஊத்துங்க விஜய. நாகரிகமா கழுவி ஊத்துங்க, நேர்மையா கழுவி ஊத்துங்க, உண்மையை சொல்லி கழுவி ஊத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலம் ரஜினி பழனி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.